Praise the Lord. இன்று காலை தியானத்திற்காக நம்ம பார்க்க போகிற வசனம் ஏசாயா 66:13 வசனம். ஒருவன் அவன் தாய் தேற்றுவது போல நான் உங்களை தேற்றுவேன், நீங்கள் எருசலேமில் தேற்றப்படுவீர்கள். இந்த வசனத்தை நம்ம பார்க்கும்போது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல ஒரே ஒரு ஆரோட அன்பை மட்டும்தான் தன்னுடைய அன்போடு ஆண்டவர் மேட்ச் பண்ணுவாங்க. அது யாருன்னா தாயின் அன்பு. ஒரு தாயோட அன்பு பார்த்திங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். மற்ற எல்லார் அன்போட பார்த்திங்கன்னா ஒரு தாய் தன்னுடைய பிள்ளையை அதிகமாக நேசிப்பா. அதோட ஆண்டவர் என்ன பண்ணுவார், நம்மளை அதிகமாக நேசிக்கிறார். ஒருவனை அவன் தாய் தேற்றுவது போல, ஒருத்தவங்க கஷ்டத்தில் இருக்காங்கன்னா அவங்க தாய் தான் என்ன பண்ணுவாங்க, அதிகமாக அவங்கள தேற்றக்கூடும். ஒரு தாய் தேற்றுவது போல தேவன் நம்ம என்ன பண்ணுகிறார், தேற்றுகிறார், ஆற்றுகிறார். ஒரு குழந்தை கீழே விழுந்துருச்சுன்னா அது யாரை தேடுனா அந்த தாயை தான் தேடும். ஏன்னா அதுக்கு தெரியும் தாய்கிட்ட தான் அந்த அடைக்கலம் இருக்கும், தாய் நம்மோடு இருந்தால் நமக்கு எந்த ஆபத்தும் வராது அப்படின்னு அந்த குழந்தை அறிந்திருக்கிறது. அதே போல் நீங்களும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவினிடத்தில் உங்கள் கவலைகள் உங்கள் பாரங்களை செலுத்துங்க. கண்டிப்பாக ஆண்டவர் உங்களுக்கு என்ன பண்ணுவார், அந்த ஆறுதலை தருவார். ஒரு அருமையான பாடல் உண்டு, தாய் போல தேற்றி தந்தை போல ஆற்றி தோள் மீது சுமந்திடும் என் ஏசையா, உம்மை போல புரிந்து கொள்ள யாருமில்லையே, உம்மை போல அரவணைக்க யாருமில்லையே, நீர் போதும் என் வாழ்விலே ஏசையா, நீர் போதும் என் வாழ்விலே. ஒரு தாய் போல ஆண்டவர் உங்களை தேற்றுவாராக. Have a nice day. Thank you.